தெளிவாக கவனிக்கவும். இப்போ பார்த்தீங்கன்னா ரா ரைஸ் அப்படிம்பாங்க, பச்சரிசி. இது எங்கே அதிகமாக சாப்பிடுவாங்கன்னா கண்டிப்பாக கிராமத்தில் அதிகமாக சாப்பிட்றதில்ல. கிராமத்தில் எல்லாம் புழுங்கல் அரிசி, பாயில் அரிசி தான் சாப்பிட்றாங்க. பச்சரிசி எங்கே நல்லா ஓடு அப்படின்னு தெரியுங்களா? பச்சரிசி வந்து மளிகை கடையில் அதிகமாக வாங்க மாட்டாங்க, எல்லாம் புழுங்கல் அரிசி தான் வாங்குறாங்க. அப்போ எங்கெங்கே பச்சரிசி ஓடுனா சூப்பர் மார்க்கெட்டில் ஓடு. சூப்பர் மார்க்கெட்டில் நல்லா சேல்ஸ் ஆகுறதே பச்சரிசி தான். பாயில்டு ரைஸ், ரா ரைஸும்பாங்க. எங்கே இங்கே எங்கள் ஊர் சைடு, கோயம்புத்தூர் சைடோ, திருப்பூர் சைடோ, இந்த சிட்டி சைடு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் புழுங்கல் அரிசி தான்ப்பா வாங்குறாங்க அப்படிம்பாங்க. புழுங்கல் அரிசி வாங்குறாங்க. நான் பெரும்பாலும் மெயினான சிட்டி இப்போ சென்னையை எடுத்துட்டோம்னா நிறைய சூப்பர் மார்க்கெட், கிட்டத்தட்ட நாலாயிரம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே போய் சேல்ஸில் ரா ரைஸ் நல்லா மூவ்மெண்ட்டாக, பாயில்டு ரைஸ் நல்லா மூவ்மெண்ட்டான்னு கேட்டிங்கன்னா ரா ரைஸ் நல்லா மூவ்மெண்ட்டும்பாங்க. பச்சரிசி தான் அதிகமாக வாங்குவாங்க. நான் இருக்கிற பொழுதுமே நான் செ சென்னை சூப்பர் மார்க்கெட்லேயும் ஒர்க் பண்ணிக்கிறேன், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் சொன்னது அது போக அது போக சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அரிசி பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அங்கே பாயில்டு ரைஸ் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க சென்னையில். சென்னையில் சென்னை மக்களானால் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்களே, அங்கே ஓடக்கூடிய சேல்ஸ் வந்து பாயில்டு ரைஸ் விட ரா ரைஸ் தான் நல்லா ஓடும். புழுங்கல் அரிசியை விட பச்சரிசி தான் நல்லா ஓடும் சூப்பர் மார்க்கெட்டில், சென்னை சூப்பர் மார்க்கெட்டில். தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, கண்டிப்பாக தெரிஞ்சால் லைக் பண்ணுங்கள். நன்றி.